கைதிங்கிறவன் கையில இருக்கிற தீ மாதிரி. அவனை ஒழுங்கா ஹேண்டில் பண்ணலனா நம்மளையே சுற்றுவான். மதுரை ஜெயிலிருந்து ஒரு ஆபத்தான கைதிய கோர்ட்டுக்கு கூட்டிட்டு போற அந்த ஒரு நாள் பயணம் அந்த ரெண்டு போலீஸ்காரங்களுக்கு எவ்வளவு பெரிய சோதனையா மாறுச்சு. வணக்கம் மக்களே, நான் உங்கள் Movie Voice Tamil. சினிமா பத்தின சுவாரஸ்யமான தகவல்களுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானையும் தட்டி வச்சுக்கோங்க. இன்னைக்கு நாம பார்க்க போற படம் Vazhikaaval. மதுரை ஜெயில்ல இருக்கிற ஒரு கைதிய ரெண்டு போலீஸ்காரங்க கோர்ட்டுக்கு கூட்டிட்டு போகணும். இதுதான் இந்த படத்தோட கதை. ஆனா அந்த பயணம் ஆரம்பிக்கும் போதே மேலதிகாரிங்க ஒரு பெரிய எச்சரிக்கை கொடுக்கறாங்க. இந்த கைதி உங்களோட ரிஸ்க் தான், ஏதாவது தப்பு நடந்தா கவர்மெண்ட் பொறுப்பேற்காதுன்னு மிரட்டி அனுப்புறாங்க. அந்த ஒரு நாள் டியூட்டிக்குள்ள அவங்க எவ்வளவு சவால்களை சந்திக்கிறாங்கங்கிறது தான் படத்தோட விறுவிறுப்பான கதைக்களம். இந்த படத்தோட பெரிய பிளஸ் பாயிண்டே இதோட யதார்த்தமான மேக்கிங் தான். ஒரு கைதியை எஸ்கார்ட் பண்ணும்போது அவனுக்கு சாப்பாடு வாங்கி தர்றதுல இருந்து அவன் பீடி குடிக்கிற வரைக்கும் எல்லாத்தையுமே ரொம்ப டீட்டெயிலா காட்டியிருக்காங்க. அந்த கைதி பயங்கர ஆதிக்கமா இருக்கிறதும் போலீஸ்காரங்க அவன்கிட்ட பணிஞ்சு போறதும் அந்த வேலையில இருக்கிற பயத்தை அழகா வெளிப்படுத்துது. தொழில்நுட்ப ரீதியா பார்த்தா கேமரா ஒர்க் ரொம்ப யதார்த்தமா இருக்கு. ஒரு பஸ் பயணத்தையே நமக்கு கண்ணு முன்னாடி கொண்டு வந்திருக்காங்க. பின்னணி இசை படத்தோட டென்ஷனை அழகா கடத்துது. அதே சமயம் படத்துல சில மைனஸ் விஷயங்களும் இருக்கு. கதையில இன்னும் கொஞ்சம் விறுவிறுப்பான சம்பவங்களை சேர்த்திருக்கலாம், தயாரிப்பு தரம் இன்னும் கொஞ்சம் அதிகமா இருந்திருக்கலாம்னு தோணுது. கிளைமேக்ஸ்ல அந்த வேலை முடியும் போது போலீஸ்காரங்களுக்கு ஏற்படுற ஒரு சோர்வு நமக்கே ஒரு நிம்மதியை கொடுக்குது. மொத்தத்துல ஒரு மணி நேரத்துல முடியிற ஒரு யதார்த்தமான சினிமாவை விரும்புறவங்க கண்டிப்பா இந்த Vazhikaaval படத்தை ஒரு தடவை பார்க்கலாம். ஆனா படத்துல சில கெட்ட வார்த்தைகளும் ஒரு அடல்ட் சீனாரியோவும் வர்றதால அதற்கேத்த மாதிரி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம Movie Voice Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான சினிமா வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.